வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம தெனாலிராமன் கதையை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட தெனாலிராமன் கதைகள் எல்லாத்துக்கும் நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க, ரொம்பவே நன்றி. எங்கள் சேனலில் இருக்க மற்ற பிளேலிஸ்ட் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் பார்த்து எங்கள் இதே மாதிரி ஒரு நல்ல வரவேற்பு கொடுங்க. எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம ஊரில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு சா சாமியார்னா அவர் பட்டை போட்டிருக்கணும், நெத்தி நிறைய விபூதி வச்சுக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு அவர் கழுத்துல ரெண்டு ஒரு ருத்ராட்ச கொட்டையை போட்டிருந்தா சாமியார் அப்படின்னு ஒத்துக்குவாங்க. இதே வேற ஒருத்தர் ஒரு நாகரிக உடையில வந்துட்டு சொற்பொழிவு கொடுத்தா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த இதே வந்து அந்த பட்டை போட்டிருக்கவங்க கொடுத்தா ஒத்துக்குவாங்க. இதுதான் நம்ம உலகம். இதுக்கும் கதைக்கும் என்ன சம்மந்தம் கேட்குறீங்களா? கதையே அதை பத்தி தான். சரி வாங்க, உங்களுக்கு தெனாலிராமன் ஸ்டைல்ல புரிய வைக்கிறேன். தெனாலிராமன் விஜயநகரத்துல அப்பப்ப வலம் வந்துகிட்டு இருப்பாராம். அப்படி அவர் வலம் வரும்போது ஒரு செய்தி அவர் காதுல பட்டுச்சாம். என்ன செய்தின்னா, போலி சாமியார். ஆமாங்க, போலி சாமியார் எப்படி தெனாலிராமன் கண்டுபிடிச்சாரு, அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தாருங்கிறது தான் கதை. ஒரு சாமியார் கிருஷ்ணதேவராயருடைய ஊர்ல இருந்தாராம். அதாங்க விஜயநகரத்துல. அவரு மக்களை ரொம்பவே ஏமாத்திக்கிட்டு இருந்தாராம். சும்மா ஒரு நாலஞ்சு மூலிகையை சேர்த்துட்டு இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாவே வராது, நோஞ்சானோ எந்திரிச்சு உக்காந்திக்குவான் அப்படின்னு போய் சொன்னாராம். இது வந்து சோமபானம், இது கடவுள் கொடுத்தது, கடவுள் வரப்பிரசாதம், இதை குடிச்சா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நீங்கும், பல தோஷம் நீங்கும், உங்களோட பிடிச்சிருக்க தரித்திரம் நீங்கும், நீங்க வாழ்க்கையில செல்வ வளம் பெறுவீங்க அப்படின்லாம் கூட ஆசையை காமிச்சானா. இதெல்லாம் கேள்விப்பட்ட மக்கள் சொல்லவா வேணும், இஷ்டத்துக்கு வாங்கி குடிச்சாங்களாம். அப்படி குடிச்சதுல நிறைய ரெண்டு மூணு பேர் இறந்தே போயிட்டாங்களாம். மற்றவங்களுக்கு எந்த விளைவும் வரலனாலும் சரி, இது என்ன பொய்னா சொல்ல முடியும், ஊரே நம்புதே, ஒருவேளை நமக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம் இல்லை போலன்னு நிறைய பேர் மறைச்சு வச்சுக்கிட்டாங்களாம். இதெல்லாம் கேள்விப்பட்ட தெனாலிராமன் இதை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சாம். அந்த ஊர்ல ஒரு மனநலம் சரியில்லாதவர் இருந்தாராம். அவர் ரொம்ப நாள் அந்த ஊர்ல இருக்கிறாராம். யாரு அவர் இருக்கிற பக்கம் போனாலும் கல் எடுத்து அடிப்பாராம். எல்லாரையும் மரியாதை இல்லாம பேசுவாராம். யாரா இருந்தாலும் அவங்கள கொல்லணும்னு நினைப்பாராம். அவ்வளோ வெறி பிடிச்சவராம். அவர் இருக்கிற திசை பக்கம் யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்களாம். மக்கள் எல்லாம் சேர்ந்து அவரை ஒரு மலைப்பகுதியில வச்சிருந்தாங்களாம். அங்கிருந்து அவர் கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனை போட்டிருந்தாங்களாம். அப்படியே அவர் அந்த மலைப்பகுதியை விட்டு கீழே வரமாட்டாராம். அதனால அந்த மலைப்பகுதிக்குள்ள மக்களும் போக மாட்டாங்களாம்.
இதை வச்சு அவரு ஒரு திட்டம் வகுத்தாராம். இப்ப அவர் அந்த சாமியார் கிட்ட ஒரு பக்தனா போனாராம். போன தெனாலிராமன், சாமியாரே, எனக்கு ஒரு தம்பி இருக்காரு, அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. நானும் பார்க்காத வைத்தியன் இல்லை, சாமியார் இல்லை, ஆனா அவருடைய மனநலம் மட்டும் திரும்பவே இல்லை. அவருக்கு நீங்க தான் ஒரு உபயம் அளிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். உடனே சாமியார், இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் கொடு, அதை குடிச்சா அவருக்கு சரியாயிடும், கண்டிப்பா நீ எனக்கு நன்றி சொல்லுவ அப்படின்னு சொன்னாராம். சாமியாரே, எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் இன்னும் அப்படின்னு கேட்டாராம். சொல்லு சொல்லுங்க பக்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொன்னாராம். இந்த தீர்த்தத்தை நான் சாதாரண மனுஷன், நான் என் கையால கொண்டு போய் கொடுக்கறத விட நீங்க புனிதமானவர், பல கோயில்களுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, நீங்களே உங்க கையால கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவருடைய நோய் சீக்கிரமா குணமாயிடும்ல அப்படின்னு கேட்டாராம். சுத்தி இருந்த மக்கள் அனைவரும் ஆமா ஆமா அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, சாமியாரும் வேற வழி இல்லாம கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொன்னாராம். இவர் கொண்டு போயிட்டு உங்க தம்பி எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டாராம். தா அந்த மலை பகுதியில தான் இருக்காரு, நீங்க போய் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த சாமியாரும் அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு அந்த மலை மேல ஏறி போனாராம். அங்கதான் யார் வந்தாலும் அடிப்பாரே, அதனால அந்த மனநலம் சரியில்லாதவரு இந்த சாமியாரை பார்த்தானே கல் எடுத்து அடி அடின்னு அடிச்சாராம். அவரு இல்லடா நான் உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கேன், இதை குடி இதை குடி அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அதெல்லாம் அவருக்கு காதுலயே கேட்கலையாம். அவர் ஒவ்வொரு கல்லா எடுத்து அடிச்சதுல அந்த சாமியார் இறந்தே போயிட்டாராம். ஏமாத்துக்காரங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்பதான் பக்கத்துல இருக்கிறவர் சொன்னாராம், தெனாலிராமா, நீ சாமியார் ஒழிச்சா பத்தாது, இந்த சாமியாருக்கு உறுதுணையா இருக்கிற அந்த கூணன் அவரையும் நீ வந்து தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தெனாலிராமன் யார் அந்த கூணன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அப்பதான் அந்த பக்கத்துல இருந்தவர் சொன்னாராம், இந்த சாமியாருக்கு முழுசா உறுதுணையா இருந்தது அந்த கூணன் தான். அந்த கூணனாலதான் இந்த சாமியார் ஊருக்குள்ள வந்தாரு. நம்ம ஊர்ல நிறைய பேரு அந்த சோமபானம்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை குடிச்சு இறந்து போயிட்டாங்க. அதனால அந்த கூணன் வந்து இதுக்கு தக்க தண்டனையா அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, அவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் ஒரு திட்டம் போட்டாராம். இதுக்கு நடுவுல இந்த சாமியாரை இப்படி கொன்னுட்டாங்க அந்த மனநலம் சரியில்லாதவங்க அப்படின்ற செய்தி மன்னனுக்கு காதுக்கு போச்சாம். கேட்ட மன்னன் தெனாலிராமன் மேல ரொம்பவே கோவப்பட்டாராம். வர வர இந்த தெனாலிராமனுடைய அட்டுழியங்கள் அதிகமாயிட்டே இருக்குது, இது கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, இனிமேலாம் பொறுத்துட்டு இருக்க முடியாது, தெனாலிராமனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாராம். உடனே தன் காவலாளிகளை கூப்பிட்டு, இந்த தெனாலிராமனை கொண்டு போய் ஆத்தோரமா புதைச்சிருங்க, தலை மட்டும் வெளில தெரியுற மாதிரி உடம்பெல்லாம் உள்ள வச்சு புதைச்சிருங்க, புதைச்சிட்டு நம்ம மத யானையை கூட்டிட்டு போய் அந்த காலால தெனாலிராமனுடைய தலையை மிதிக்க சொல்லி சொல்லிடுங்க அப்படின்னு ஆணையிட்டாராம்.
காவலாளிகளே இதை கேட்டு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்களாம். இருந்தாலும் மன்னன் சொல்ல தட்ட முடியாம போய் தெனாலிராமனை பிடிச்சிட்டு வந்தாங்களாம். பிடிச்சிட்டு வந்து ஆத்துல மணல் தோண்டி தெனாலிராமனை அதுக்குள்ள நிக்க வச்சு கழுத்து வரைக்கும் புதைச்சிட்டு தலையை மட்டும் வெளில விட்டுருந்தாங்களாம். போயிட்டு அவங்க யானையை கூப்பிட்டு வர போயிட்டாங்களாம். இதுக்கு நடுவுல கூ அவர் திட்டமிட்டபடியே கூனனை யார்கிட்டயோ சொல்லி அந்த பக்கமா வர வச்சிருப்பாங்களாம். அந்த பக்கமா அந்த கூனன் தெனாலிராமன் உடல் முழுவதும் மண்ணுக்குள்ள வச்சுக்கிட்டு தலையை மேல வச்சுட்டு இருக்கிறத பார்த்தாங்களாம். வந்து, என்ன இப்படி இருக்கீங்க, என்ன தெனாலிராமன் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், என்னுடைய முதுகு ரொம்பவே வளைஞ்சு போயிருந்துச்சு, நான் வந்து ஒரு சாமியாரை பார்த்தேன், அவர் தான் இந்த ஒரு உபயத்தை சொன்னாரு, இந்த மண்ணை தோண்டி உன் உடல் முழுவதும் முதுகு பகுதி வரைக்கும் இந்த மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு தலையை மட்டும் வெளில திரும்ப வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இந்த மண்ணில் இருக்கிற சக்தி உன் முதுகுல இறங்கி உன் கூனை சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிருப்பேனா, இப்ப என்னுடைய கூன் சரியாயிடுச்சு, என்னோட முதுகு வலியும் சரியாயிடுச்சு, பத்தியா அந்த சாமியோடைய எவ்வளோ பெரிய சக்தி, அவர் சொன்னது உண்மைதான், அந்த மகா நல்லா இருப்பாரு நல்லா இருப்பாரு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட கூணனுக்கு ஒரு பேராசை விழுந்துச்சாம். சரி, இதை நாமளும் செஞ்சாதான் என்ன அப்படின்ற மாதிரி தோணுச்சாம். உடனே தெனாலிராமன் கிட்ட, இது கண்டிப்பா உண்மையா இருக்குமா அப்படின்னு கேட்டாராம். ஆமா, நீ வேணா அந்த பள்ளத்தை எடுத்து விட்டுட்டு என்னை மேல தூக்கிட்டு பாரு, என்னோட கூன் சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த கூணனும் பள்ளத்தை தோண்டிட்டு தெனாலிராமனை வெளில எடுத்தாராம். தெனாலிராமனுக்கு கூனே இல்லையே, வெளில வந்தோன்னே அவருக்கு கூன் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த கூணனுக்கு இவர் கூனோட இருக்கிறான்றது தானே தெரியும். வெளில வந்த தெனாலிராமன் கூனே இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு அந்த கூணன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனானா. அப்ப அவன் தெனாலிராமன் கிட்ட தன்னையும் இந்த மாதிரி போச்சு வைங்க, என்னுடைய கூணும் சரியாகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் அந்த கூணனை உள்ள நிக்க வச்சு கழுத்து வரைக்கும் மண்ணை கொட்டி வச்சுட்டாராம். இப்ப தலை மட்டும்தான் வெளில இருந்துச்சாம். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது தெனாலிராமன், கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், எங்க வீடு வரைக்கும் போயிட்டு நீ உள்ள இரு, சரியா ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நீ எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் எஸ்கேப் ஆயிட்டாராம். அப்பன்னு பார்த்து அந்த காவலர்கள் யானை கூட்டிட்டு வந்தாங்களாம். அவருடைய தலை பின்பக்கமா இருந்ததுனால காவலாளிகளுக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா. வந்த வேகத்துல யானையும் அந்த கூணனை மேய்ச்சிருச்சாம். யானை மேய்ச்சிட்டதுக்கு போனதுக்கு அப்புறம்தான் அந்த இறந்தவர் தெனாலிராமன் இல்ல கூணன்னு காவலாளிகள் கண்டுபிடிச்சாங்களாம். இதையும் போய் அவங்க மன்னன் கிட்ட சொன்னாங்களாம். மன்னன் தெனாலிராமனை கூட்டு வரும்படி ஆணையிட்டாராம்.
தெனாலிராமன் அங்க போயிட்டு மன்னன் முன்னாடி நின்னாராம். என்ன தெனாலிராமா, ரெண்டு கொலைகள் பண்ணியிருக்க, இதெல்லாம் சாத்தியமா, ஏன் இது பண்ற, உன்னை என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம். தெனாலிராமன் சொன்னாராம், மன்னனே, நான் பண்ண ரெண்டு கொலை தான் தெரியும், அவங்க ரெண்டு பேரும் பண்ண ஒன்பது கொலை உங்களுக்கு தெரியாது மன்னா அப்படின்னு சொன்னாராம். என்ன சொல்ற, என்னாச்சு அப்படின்னு கேட்டாராம். தெனாலிராமன் நடந்ததெல்லாம் சொன்னாராம். இந்த கேள்விப்பட்ட மன்னர் ரொம்பவே ஆத்திரப்பட்டாராம். இந்த நாட்டுல என்ன நடக்குது, அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறதை என் கவனத்துக்கு கொண்டு வர வேணாமா அப்படின்னு மத்தவங்களை பிடிச்சி திட்டினாராம். வழக்கம் போல தெனாலிராமன் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். இந்த கதை கொஞ்சம் சிரிக்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளை ரொம்பவே சிந்திக்க வைக்குது. நான் ஒரு பாட்டு கேட்டிருக்கேன், அது இருள் படத்துல வரும், கண்ணை கட்டி கொள்ளாதே அப்படின்ற பாட்டு. அதுல ஒரு வரி வரும், தாடியெல்லாம் தாகூரா மீசையெல்லாம் பாரதியா, கண்ணை கட்டி கொள்ளாதே தோழா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லைன் என்னை ரொம்ப நாள் ரொம்பவே யோசிக்க வச்ச ஒரு வார்த்தைகள். நீங்க நினைச்சு பாருங்க, நாம நிறைய விஷயம் பாக்குறோம். இப்ப சொல்ல போனா ஒரு சின்ன சட்டை, அது ரோட்ல இருக்கும்போது ரோட்டு கடையில நூத்தம்பது ரூபா. இதே அந்த சட்டைய நம்ம ஏசி ஷோரூம்ல போய் வாங்குறோம் ஐநூறுரூவா. ஆனா நம்மளால ஐநூறுரூவா போட்டிருக்கீங்க பில்லு, கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு அங்க வழக்காட முடியாது. ஆனா ரோட்டு கடையில நம்ம வழக்காடுறோம். யார் ஏழையோ அவங்க கிட்டதான் நம்ம இன்னும் வழக்கடிக்கிறோம். யார் பணக்காரங்களோ அவங்க கிட்ட நம்ம எதுவும் பேசாம அவங்கள வளர்த்து விடுறோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு சில விஷயம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கோம். அந்த நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு நிறைய போலியான ஆட்கள் வந்து வலம் வராங்க. அந்த போலிகளை நம்பி நம்ம நிறைய இடத்துல ஏமாந்துடுறோம்.